வணக்கம் மக்களை, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, புயல் காலங்களில் வானிலை எப்படி நாம் கைபேசி மூலமாக பார்க்குறதுங்கிற பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் கைபேசியில் இருக்க கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் சர்ச் ஐகானில் windy.comனு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் இந்த இருக்க லென்ஸை கிளிக் பண்ணுங்க. அஃபிஷியல் வெப்சைட்டான windy.comோட வெப்சைட்டு வரும், அதை கிளிக் பண்ணுங்க. இதில் இருக்க 3 டாட் ரெட் சர்க்கிளை கிளிக் பண்ணுங்க. இதில் ரெயின் தண்டருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இந்த வரைபடத்தில் காட்டப்படுற அடர் இளஞ்சிவப்பு மிக கனமழையையும், சிகப்பு கனமழையையும், மஞ்சள் மிதமான மழையையும், சுற்றி இருக்கிற நீலம் தூறல் மழையையும் குறிப்பிடுவதாக சொல்லப்படுகிறது. மீண்டும் அந்த 3 டாட் சர்க்கிளை கிளிக் பண்ணுங்க. அதில் வர்ற ஹரிக்கேன்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது புயலோட கண் பகுதியை தெளிவாக இந்த வரைபடத்தில் காட்டியிருப்பாங்க. இதை கொண்டு புயலோட மொத்த விட்டம், அது சுற்றும் திசை, அது நகரும் பாதை போன்றவற்றை இந்த வலைதளத்தில் உள்ள வரைபடத்தில் தெளிவாக காட்டியிருப்பாங்க. இந்த வலைதளத்தை பயன்படுத்தி மழை அளவு, இடி மின்னல் ஏற்படும் இடங்கள் மற்றும் புயலோட தாக்கம், அது நகரும் பாதை ஆகியவற்றை அறிந்து பயன்பெறுங்க. நன்றி.